Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டான மெதுவடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வடை சுடுறதுக்கு ஒரு கால் கிலோ உளுந்தை ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல தண்ணி விடாமல் அரைச்சிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விடணும். தண்ணி விட்டு அரைச்சிட்டு அது கூட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். என்னென்னா ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் விட்டோம்னா வடை சுடுறப்போ எண்ணெயும் குடிக்காது, வடையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நறுக்குன நாலு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நறுக்கி போட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கசக்கி விட்டு போடணும் போடையில். அப்போ தான் வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ, தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பிசைகிறப்போ மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்ச மாவை இப்படி உருண்டையாக உருட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அங்கே சூடாயிட்டு இருக்கிற எண்ணெயில் நல்லா சூடாயிரணும் எண்ணெய், அதில் போட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான மெதுவடை தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.